வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சுவரொட்டி ஈரல் சேர்ந்த கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இது வந்து சப்பாத்திக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த ஈரல் ஆகட்டுங்க, சுவரொட்டி ஆகட்டும், ரத்த குறைபாடு உள்ளவங்களுக்கு ரத்த விருத்தியை அதிகப்படுத்தும். நான்வெஜ் பிரியர்கள் அடிக்கடி வாரத்தில் ஒரு முறையாவது இருமுறையாவது பெண்களுக்கு ரத்த சோகை பிரச்சனையெல்லாம் வர வாய்ப்பு இருக்குங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி சுவரொட்டி ஈரல் அடிக்கடி உணவில் சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ரத்த விருத்திக்கு ரொம்ப நல்லது. மசாலா வதக்கி அரைக்குங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் பக்கம் விட்டுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு, இது கூடவே 4 கிராம்பு, 2 ஏலக்காய், சிறுதுண்டு பட்டை, இதெல்லாம் நல்லா வறுபடட்டுங்க. அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேங்க, 100 கிராம் பக்கம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிறது கூடவே 10 முந்திரி பருப்பு எடுத்துருக்குங்க. கிரேவி வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் திக்காகவும் இருக்கும். இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்திக்கலாம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுருக்குங்க. வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. மசாலா பொடியை லேசாக வதக்கிறது தான். 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக மஞ்சள் பொடி, 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. சூடாகட்டும். இப்போ சூடு ஆறிச்சுங்க. மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கிரேவிக்கு வதக்கி விடுறதுக்குங்க. தாளிக்க 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இது கூட தாளிக்க அரை டீஸ்பூன் சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூடவே 10-15 சின்ன வெங்காயம், இது கூடவே சிறிதளவு பொடியாக நறுக்கின இஞ்சி பூண்டு பல், இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட சிறிதளவு கருவேப்பிலை, இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் கீறினதை சேர்த்துக்கலாங்க. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். இப்பெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துருக்கேங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ ஈரலும் சுவரொட்டி சேர்ந்த மாதிரி 300 கிராம் பக்கம் எடுத்திருக்கேன். இது நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம்.
சுவரொட்டி சின்னதாக தாங்க இருக்கும். சுட்டு சாப்பிட்றதுக்கு பதிலாக நான் சுத்தம் செய்துட்டு ஈரல் கூடயே வேக வச்சுக்கிட்டேங்க. இதுவும் நல்லா தாங்க இருக்கும்.
ஈரல் வந்து ஒரு மீடியமான துண்டுகளாக நறுக்கியிருக்கேங்க. ரொம்ப பொடியாக இல்லாமல் ரொம்ப பெருசாக இல்லாமல் உங்களுக்கு சீக்கிரமாக ஒரு 20லேருந்து 25 நிமிஷத்தில் வெந்துடும். ரொம்ப ஹை ஃப்ளேமும் வைக்காமல் ரொம்ப மீடியமாக லோ ஃப்ளேமும் வைக்காமல் மீடியம் ஹை ஃப்ளேமில் வேக வச்சுக்கும் போது ஒரு 20லேருந்து ஒரு 25 நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ அரைச்ச மசாலா விழுதாக சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இது கிரேவி டைப்பில் செய்கிறனாலைங்க அளவாக தண்ணி வச்சுக்கலாம். இப்போ 300 ml பக்கம் தண்ணி விட்டுருக்கேங்க. ஈரல் வேகட்டும். இப்போ கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. மூடி போட்டுக்கலாம். கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேருந்து தீயை குறைச்சி வச்சுக்கணுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வேக வைக்கக்கூடாது.
இப்போ கிரேவி தயாராகிடுச்சுங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு ஈரல் வந்து ஒரு 20லேருந்து 25 நிமிஷத்தில் நல்லா வெந்துருங்க. பஞ்சு மாதிரி வெந்துருச்சு. பாருங்கள், ஈரல் நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு வேகலைன்னா உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ கடைசியாக பொடியாக நறுக்குன மல்லித்தலையை கலந்து விட்டுட்டு இறக்கி வச்சுக்கலாங்க. ஈரல் வேக தண்ணி பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டும் கூட வேக வச்சுக்கலாங்க. இது கிரேவி பதத்தில் செய்யறதுனால நான் அளவாக தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் 20லேருந்து 25 நிமிஷத்தில் உங்களுக்கு நல்லா வெந்துடும். வேகலைன்னா ஒரு 5 நிமிஷம் கூட எக்ஸ்ட்ரா வேக வச்சுக்கலாம். இப்போ இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் சுவரொட்டி ஈரல் சேர்த்து கிரேவி செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இது வந்து சப்பாத்தி சாப்பாடு எல்லாத்துக்கூட வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.